மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே உள்ள கள்ளப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் முத்துக்குமார். இவர் உசிலம்பட்டி காவல் நிலையத்தில் டிரைவராக பணிபுரிந்து வந்தார். இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சிந்துப்பட்டி டாஸ்மாக் கடையின் அருகே நாவற்பட்டியை சேர்ந்த கஞ்சா வியாபாரி பொன்வண்ணன் என்பவரால் அடித்து கொலை செய்யப்பட்டார். இது குறித்து கொலை குற்றவாளியான தேனி மாவட்டத்தை சேர்ந்த பொன்வண்ணனை போலீசார் தேனி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கடந்த இரண்டு நாட்களாக தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் பொன்வண்ணன் தேனி மாவட்டம் கம்பம் நகரில் இருந்து கம்பம்மெட்டு செல்லும் தேசிய நெடுஞ்சாலை வழியாக கேரளாவிற்கு தப்பி செல்ல இருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. தகவலினை தொடர்ந்து தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்ட போலீசார் பொன்வண்ணனை தீவிரமாக தேடும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். அப்போது போலீசாரை பார்த்த பொன்வண்ணன் கம்பம்மெட்டு அடிவாரத்தில் உள்ள தனியார் பள்ளியின் அருகே தப்பி செல்ல முயற்சி செய்ததாகவும் அவரை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு தாக்குதல் நடத்தியதில் சுந்தரபாண்டி என்ற போலீசார் மற்றும் கொலை குற்றவாளி பொன்வண்ணன் ஆகியோர் படுகாயமடைந்துள்ளனர். தாக்குதலில் படுகாயமடைந்த பொன்வண்ணன் மற்றும் படுகாயமடைந்த சுந்தரபாண்டி ஆகியோரை போலீசார் கம்பம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்து முதலுதவி சிகிச்சைக்காக தேனி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். போலீசாரை கல்லால் தாக்கி கொலை செய்த கொலை குற்றவாளியை போலீசார் சுட்டுப்பிடித்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.